வணக்கம் நட்புகளே. தொடர்ச்சியாக வந்து யூனிஃபார்ம் வீடியோஸ் எல்லாமே போட்டுட்ருக்குறோம். இன்றைக்கி வந்து ஒரு elastic பேண்ட்டு, ஒரு இருபத்தி மூணு இன்ச்சு இடுப்புக்கு வந்து ஒரு elastic பேண்ட்டு ஒரு கேர்ள்ஸுக்குள்ளது. ஸோ நிறைய பேருக்கு வந்து இந்த elastic பேண்ட்டில் தான் வந்து எப்படி கட் பண்ணணுங்கிற நிறையா டவுட்ஸ் எல்லாம் கேட்டிருந்தாங்க. elastic எவ்வளோ கட் பண்ணணுங்கிற டவுட்லாம் கேட்டிருந்தாங்க. இது எல்லாமே வந்து இந்த வீடியோவில் பார்ப்போம். தொடர்ச்சியாக வந்து யூனிஃபார்ம் வகுப்புகளுக்காக ஒரு மூன்று நாள் பயிற்சி வகுப்பு வந்து நம்ம அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வகுப்புகளில் கலந்து கொண்டு பயன்பெறுவதற்கு இந்த டிஸ்பிளேயில் இருக்கக்கூடிய நம்பரில் உங்களுடைய முன்பதிவு பண்ணி அந்த வகுப்புகளில் கலந்து கொண்டு பயன்பெறுங்கள். நன்றி நட்புகளே. ஒரு பேண்ட்டு, யூனிஃபார்ம் பேண்ட்டு கட் பண்ணுறோம். உயரம் முப்பத்தி மூன்றரை, பாட்டம் பன்னிரெண்டு, இடுப்பு இருபத்தி மூணு, சீட்டு இருபத்தி எட்டு, தொடை லூஸ் வந்து இருபத்தி ஒன்றரை, நல்லா லூஸாக கேட்டிருக்காங்க. ஃப்ளீட் வந்து ரெண்டு ஃப்ளீட்டு, பேண்ட்டு வந்து பேக் வந்து elastic. இங்கேருந்து இந்த கரையை வந்து ஸ்ட்ரைட்டாக வச்சு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா கரை சைடு பெண்டு இருக்கும். அப்போ நம்ம அதை ஸ்ட்ரைட் பண்ணிக்கிட்டோம்னா பேண்ட் கட்டிங் பண்ணும்போது டிஸ்டர்ப் இருக்காது. இந்த கரையை வந்து முதல்ல அப்படி ஸ்ட்ரைட் பண்ணிக்கணும். மேலே வந்து துணியை கரெக்ட் பண்ணி ஃபஸ்ட்டு ஒரு லைன் போட்டுக்கோங்க. பேண்ட்டோட ஹைட் வந்து முப்பத்தி மூன்றரை, மேலே ஒன்றரை இன்ச்சு பெல்ட் வைப்போம். ஒரு இன்ச்சு லெஸ் பண்ணிவிட்டு முப்பத்தி மூன்றரை ப்ளஸ்ஸு கீழே வந்து பாட்டம் மடிக்கிறதுக்கு ஒரு ரெண்டரை இன்ச்சு வச்சுக்கோங்க. இப்போ ஹைட்டு முப்பத்தி மூன்றரை, பதினாறே முக்கால் ப்ளஸ் ரெண்டு இன்ச்சு பதினெட்டே முக்கால். இப்போது சின்ன பசங்க அப்படிங்கிறதுனால elastic பேண்ட்டு பேண்ட்டு போட்டு வந்திருக்க மாட்டாங்க. அப்போ நம்ம அந்த ஃபோர்க் அளவு எடுத்திருக்க மாட்டோம். இப்போ சீட்டு வந்து இருபத்தி எட்டு இருக்கும். இப்போ இருபத்தி மூணு இன்ச்சு இடுப்பு இருக்குது, சீட்டு இருபத்தி எட்டு இருக்குது, elastic பேண்ட்டு தான். அப்போ அந்த சீட்டோட வித்தியாசம் வந்து நம்ம ஆறு இன்ச்சுக்கு கம்மியாக இருந்தால் அதை ஆறு இன்ச்சாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். அப்போது இருபத்தி மூணு ஆறும் இருபத்தி ஒம்பது இன்ச்சு இப்போ சீட்டு இருபத்தி ஒம்பது டிவைடட் பை ஃபோர் ஏழை கால் ப்ளஸ் அரை இன்ச்சு வச்சுக்கலாம், ஏழை முக்கால். இந்த சின்ன சைஸுகளுக்கெலாம், ஏன்னா பேண்ட்டு போட்ட உடனே வந்து இப்போ ஏழை காலே வந்து கரெக்டாக வைக்கலாம். ஏன் இந்த ஆஃப் இன்ச்சு ஜாஸ்தி பண்ணியிருக்கோன்னா, சின்ன குழந்தைகள் வந்து ட்ரெஸ்ஸை போட்ட உடனே இடுப்பில் மேலே ஏ தூக்கி போடுவாங்க. அப்படி வந்து மேலே பேண்ட்டை இழுக்கும்போது பேண்ட்டு அவங்களுக்கு ஃபோர்க்கில் உள்ளே வரல அப்படின்னா டைட்டாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணிடுவாங்க. அதனால் கொஞ்சம் ஃப்ரீயாகவே வச்சுக்கலாம். சீட்டு டிவைடட் பை ஃபோர் ஏழை காலுக்கு ப்ளஸ் அரை இன்ச்சு வச்சுருக்கோம். இதெல்லாமே மார்க் பண்ணிடலாம். இந்த பாட்டம், ஃபோர்க் லைன், முட்டி லைனு, பாட்டம். ஸோ இப்போ இங்கேருந்து சின்ன பேண்ட்டுக்கெலாம் வந்து இங்கேருந்து ஒரு ரெண்டே கால் இன்ச்சு இந்த சீட்டோட லைனுக்கு வந்து வச்சுக்கோங்க. தொடை வந்து நல்லா லூஸாக கேட்டிருக்காங்க பேண்ட்டு. இது வந்து லேடிஸ் தான் வந்து பெண் குழந்தை சமணங்கால் போட்டு உட்காரும் போதெல்லாம் நல்லா லூஸாக இருக்கணும் நாங்கள். அதனால் தொடை லூஸ் வந்து இருபத்தி ஒன்றரை இன்ச்சு தொடை லூஸ் எடுத்திருக்கோம். இங்கேருந்து பத்தரை இன்ச்சு வச்சுருக்கோம். ஒரு ஃபோர்க்குக்கு வந்து ஒரு ஒன்றே முக்கால் இன்ச்சு வச்சுருக்கோம். இடுப்பு வந்து இந்த பேண்ட்டோட இடுப்பு வந்து இருபத்தி மூணு இன்ச்சு, அஞ்சே முக்கால் ப்ளஸ் ஒன்று ஆறே முக்கால். ஃப்ளீட் பேண்ட்டுங்கிறதுனால இந்த ஃப்ளீட்டுக்கு இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கணும். இங்கேருந்து பத்தரை இன்ச்சு, அஞ்சே கால், இந்த சென்டர்லேருந்து அஞ்சே கால் இருக்குது, அஞ்சே கால் இங்கே வச்சுக்கோங்க. அதே அஞ்சே கால் இங்கே, இங்கேயும் அஞ்சே கால் வச்சுக்கோங்க. ஒரு சென்டர் லைனு. ஃப்ளீட்டுங்கிறதுனால ஃப்ரண்ட்டில் ஒரு கால் இன்ச்சு இங்கே ஃப்ரண்ட் பக்கம் ஃபோர்க் பக்கம் வச்சு சென்டர் லைனை அப்படி போட்டுக்கலாம். இங்கேருந்து ஃபோர்க் லைனு, இப்போ இங்கே இது ரெண்டுக்கும் சென்டர் எடுத்துக்கோங்க. பாட்டம் வந்து பன்னிரெண்டு இன்ச்சு, இந்த பக்கம் மூணு இன்ச்சு, இந்த பக்கம் மூணு இன்ச்சு, ஆறு இன்ச்சு.
இந்த டேப்பவே வந்து இப்படி வச்சுக்கோங்க. இங்கேருந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக அந்த லைனில் வச்சிங்கன்னா இந்த சென்டர் மார்க்குக்கு நேராக இந்த இடத்த மார்க் பண்ணிக்கோங்க. இங்கேருந்து மூணே முக்கால் ஒன் பாயிண்ட்டு ஏழே முக்கால் இந்த பக்கம் மார்க் பண்ணிக்கோங்க. இங்கே பாட்டத்தை மடிக்கடிக்கிற இடத்துல மடிச்சு அடிக்கிற இடத்துல இப்படி கிராஸ் பண்ணிவிட்டு இங்கேருந்து இந்த முட்டி வரைக்கும் இந்த ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கோங்க. அதே மாதிரி இந்த சைடும் போட்டுக்கோங்க. இதுக்கு மேலே வந்து பெண்டு ஸ்கேல் வச்சு இந்த லைனில் ஜாயிண்ட் ஆகிற மாதிரி இந்த பக்கம் போட்டுக்கோங்க. அதே மாதிரி இந்த சைட்லேயும் போட்டுக்கோங்க. இப்போ ஃப்ளீட் பேண்ட்டுங்கிறதுனால இங்கே இந்த நெடுங்கால் பக்கம் அப்படி கரெக்டாக வச்சுட்டு இந்த மார்க் நேரம் கரெக்டாக வச்சு இங்கேருந்து அப்படி போட்டுக்கோங்க. இப்போ இடுப்பு வந்து இருபத்தி மூணு, அஞ்சே முக்கால் ப்ளஸ் தையலுக்கு ஒன்று ஆறே முக்கால். இங்கே மீதி எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். ரெண்டு இன்ச்சு இருக்குது. ரெண்டு இன்ச்சில் வந்து ஒன்றே கால் இன்ச்சு ஒரு ஃப்ளீட்டு, இங்கேருந்து முக்கால் இன்ச்சு ஒரு ஃப்ளீட்டு வச்சுக்கோங்க. முக்கால் இன்ச்சு ஒரு ஃப்ளீட் வச்சு elastic பேண்ட்டு தான். ஸோ அதனால் இந்த ரெண்டு ஃப்ளீட் வச்சிங்கன்னா பார்க்கறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். சைடில் வந்து பாக்கெட் நம்மளுக்கு எப்படி வேணுமோ அது மாதிரி வச்சுக்கலாம். லைட்டாக வந்து இங்கேருந்து இந்த க்ரீஸ் லைனில் வந்து ஒரு ஆஃப் இன்ச்சுக்குள்ளே அப்படி வச்சுட்டு இங்கேருந்து லைட்டாக அப்படி க்ரீஸ் பண்ணி கிராஸ் பண்ணிவிட்டு இந்த மேலே இருக்க மார்க் அளவுக்கு இங்கேருந்து இதை அப்படி பண்ணிருக்கோம். ஸோ பாக்கெட் நம்மளுக்கு எப்படி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. கிராஸ் பாக்கெட் வேணாலும் சரி, ஸ்ட்ரைட் பாக்கெட் வேணாலும் சரி. நாங்கள் லைட்டாக கிராஸ் பண்ணி வைக்கிறேன். இங்கேருந்து ஒரு அஞ்சரை இன்ச்சு வச்சுக்கோங்க. இங்கேருந்து பாக்கெட் தேவையான அளவுக்கு வச்சுக்கலாம். நான் லைட்டாக தான் கிராஸ் வச்சுருக்கேன். இப்போ இங்கே ஃபோர்க்கு இதை அப்படியே கட் பண்ணிக்கலாம். எலாஸ்டிக் பேண்ட்டு அது போக லேடிஸ்க்கு, அதனால தான் ஃபோர்க்கையும் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாகவே வச்சுருக்கோம். இது ஃப்ரண்ட்டு, இதோட இடுப்பு வந்து இருபத்தி மூணு. இதை அப்படியே கட் பண்ணிடலாம். இதை அப்படியே கட் பண்ணிடலாம்.
ஃபோர்க் சைடு இப்படியே ஒரு நூல், இந்த மார்க்குக்கு கீழே ஒரு நூல் அப்படி வச்சுட்டு இந்த மார்க்லேயே கட் பண்ணி எடுத்துடலாம். மார்க் எல்லாமே இப்படி அர்க்காத் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையுமே இப்படி அர்க்காத் பண்ணிக்கோங்க. தைக்கும்போது அந்தந்த மடிப்புக்கு நேரம் எடுத்து வச்சிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த பாக்கெட் சைடையும் இப்படி அர்க்காத் பண்ணிக்கோங்க. இந்த ஜிப்பு வந்து ஜாயின் பண்ணுற இடத்துல இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போது ஃப்ரண்ட்டு வந்து முடிஞ்சிருச்சு நீட்டாக. இதோட பேக் எப்படி கட் பண்ணுறதுங்கிறத பார்ப்போம். பேக் கட் பண்ணும்போது இந்த ஃப்ரண்ட்டை போட்டுட்டு இந்த துணியில் வந்து இது ஸ்ட்ரைட்டாக கரெக்டாக போட்டிருக்கோமா அப்படின்னு பார்க்கணும். அப்போது இந்த சென்டர் லைனுக்கு நேராக துணியோட இந்த எண்டில் இருந்து துணியினுடைய இந்த எண்டில் இருந்து இந்த சென்டர் மார்க் வரைக்கும் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். பன்னிரெண்டே கால் ஒன் பாயிண்ட் இருக்குது. அதே மாதிரி பாட்டத்துலேயும் இருக்கான்னு பார்த்துக்கணும். ஸோ பாட்டத்துலேயும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு லைட்டாக அதை சரி பண்ணிவிட்டு பேக் கட் பண்ணிக்கலாம். இப்போ elastic பேண்ட்டு. ஸோ இந்த சீட்டினுடைய இடத்துல இருந்து இதில் இருந்து இப்படி இந்த பொசிஷன் லைட்டாக வந்து அப்படியே ஒரு ஒன் இன்ச்சு பேக்கில் கிராஸ் இருக்க மாதிரி அப்படி வச்சுக்கோங்க. இங்கேருந்து அப்படி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது இங்கேருந்து இதனுடைய ஹைட் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். எட்டு இன்ச்சு இருக்குது. அதே ஹைட்டு இங்கே எட்டு இன்ச்சு வச்சுக்கணும். இங்கேயும் அந்த எட்டு இன்ச்சு வச்சுக்கணும். இப்போ இங்கேருந்து வந்து ஒன்றரை இன்ச்சு கிராஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஒன்றரை இன்ச்சு கிராஸ் பண்ணிவிட்டு இங்கேருந்து இந்த லைன் எடுத்துக்கோங்க. இப்போ இங்கே உள்ள ஸ்டிச் பண்ணிடுவோம். இடுப்பு இருபத்தி மூணு, அஞ்சே முக்கால். இடுப்பு டிவைடட் பை ஃபோர் அஞ்சே முக்கால் வச்சுட்டு இங்கேருந்து ரெண்டரை இன்ச்சு வச்சுக்கோங்க. இந்த ரெண்டரை இன்ச்சுங்கிறது ஸ்டாண்டர்ட் எலாஸ்டிக் பேண்ட்டுங்கிறதுனால. இப்போது இங்கேருந்து இந்த சீட்டோட லைன் எடுத்துக்கோங்க. இங்கே ரெண்டு இன்ச்சு இந்த சீட் லைன்லேருந்து இங்கேருந்து இந்த ஃபோர்க் வந்து தையல் போடக்கூடிய இடத்த இங்கேருந்து தையல் போடுவோம் இல்லையா, இந்த தையல் பிடிக்கக்கூடிய இடத்துக்கு நேராக இங்கேருந்து அப்படி வைங்க. ஸோ இப்போ இங்கேருந்து இந்த லைன் எடுத்துக்கோங்க. ஒரு ஆஃப் இன்ச்சு மேலே ஏற்றி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இங்கே இந்த சென்டர்லேருந்து இங்கே இந்த தையல் தும்பு வச்ச மாதிரி வந்து லைட்டாக இங்கே கிராஸ் பண்ணிக்கோங்க. பாட்டத்துலேயும் அதே மாதிரி பண்ணிக்கோங்க.
இப்போ கீழே ஒன்றே கால் இன்ச்சு இங்கே பாட்டத்தில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த ஓரத்துலேயும் ஒன்றே கால் இன்ச்சு வச்சுக்கோங்க. இங்கே ஒன் பாயிண்ட்டு சேர்த்து வச்சுக்கோங்க. ஒன்றே காலுக்கு ஒன் பாயிண்ட்டு சேர்த்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தொடையினுடைய லூஸ் வந்து இருபத்தி ஒன்றரை சொல்லியிருந்தோம். இங்கே தையல் தும்பு பிடிக்கிற இடத்த வச்சுக்கோங்க. இங்கேருந்து ஒன்பதே கால் ஒன் பாயிண்ட்டு, இங்கே இருபத்தி ஒன்றரை ஸ்டிச்சிங்காகி ரெடி இருக்கிற இடத்த வச்சுக்கோங்க. இங்கே மார்க் பண்ணிவிட்டு இங்கே ஸ்டிச்சிங்க்கு வச்சுக்கோங்க. இப்போ இங்கேருந்து அப்படி மார்க் பண்ணிக்கோங்க. இங்கேருந்து அந்த முட்டியோட மார்க்கில் இருக்க மாதிரி சேர்த்து இங்கேருந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது இது எலாஸ்டிக் பேண்ட் அப்படிங்கிறதுனால இங்கேருந்து இந்த ஃப்ரண்ட்டோட இடத்த இப்படி எடுத்துக்கோங்க. இந்த ஃப்ரண்ட்டினுடைய எண்டில் இருந்து இங்கேருந்து இப்படி கொடுத்துக்கோங்க. இப்போ இதிலேருந்து எலாஸ்டிக் பேண்ட்டுங்கிறதுனால இந்த சீட் லூஸ் வந்து ஃபுல்லாக கொடுத்துடலாம். அப்போ தான் உட்காரும்போது அவங்களுக்கு பிடிக்காமல் இருக்கும். இப்போ இங்கேருந்து ஒன்றரை இன்ச்சு பெல்ட் வரும். இங்கேருந்து மேலேருந்து ஒன்றரை இன்ச்சு பெல்ட் வரும் இல்லையா? அப்போ நம்ம இங்கே ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இங்கேருந்து அந்த ஒன்றரை இன்ச்சு பெல்ட் வந்து இப்போ இந்த சைடில் வந்து ஜாயின் பண்ணோம் அப்படின்னா இங்கேருந்து ஒன்றரை இன்ச்சு இதில் தையல் போட்டோடனே ஒன்றரை இன்ச்சு பெல்ட்டு இந்த இடத்துக்கு வரும். அப்போது இந்த பெல்ட் வர்ற இடத்துக்கு நேராக வந்து பெல்ட்டு ஜாயின் பண்ணோன்னே இந்த இடத்துக்கு நேராக வரும். இப்போ இங்கேருந்து elastic ஜாயின் பண்ணுறதுக்கான அளவை எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. ஒன்றரை இன்ச்சு பெல்ட்டு ஒரு ரெண்டே கால் இன்ச்சு வச்சுக்கோங்க. அதே மாதிரி இங்கேயும் ரெண்டே கால் இன்ச்சு வச்சுக்கோங்க. இங்கேருந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ இதையும் இங்கேருந்து மார்க் பண்ணிக்கோங்க. இதை இங்கேருந்து க்ராஸ் பண்ணி மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம பட்டி வந்து இங்கேருந்து இது elastic மடிக்கிறதுக்கான பட்டியினுடைய அளவு. ஸோ இந்த பக்கம் வந்து ஆஃப் இன்ச்சு தையல் தும்பு வச்சு அப்படியே கட் பண்ணிடலாம். இப்போ இதை அப்படியே கட் பண்ணிடலாம்.
இந்த பேக் பேக்கில் வந்து இந்த ரேசிங்கை கரெக்டாக வச்சா தான் உட்காரும்போது பேண்ட் வந்து பிடிக்காமல் ஃப்ரீயாக இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி இங்கே இந்த அரை இன்ச்சு தையல் தும்பு வச்சு இதை அப்படியே கட் பண்ணிடலாம். பேக்கில் எக்ஸ்ட்ரா தையல் தும்பு தேவையில்லை எலாஸ்டிக்குங்கிறதுனால. இதுலேயும் எக்ஸ்ட்ரா துணியெல்லாம் தேவையில்லை, நல்லா லூஸாக தான் இருக்கும் பேண்ட்டு, அதனால் எக்ஸ்ட்ராலாம் தேவையில்லை. இந்த பக்கம் கட் பண்ணிடலாம். கட் பண்ணி எடுத்துடலாம். இடத்துல இங்கே அர்க்காத் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த சைடும் அர்க்காத் பண்ணிக்கோங்க. இப்போது பேண்ட்டு வந்து elastic வச்சு வெட்டக்கூடிய பேண்ட் ரெடி ஆயிடுச்சு. இந்த பேண்ட்டுக்கு வந்து elastic வந்து இங்கே எவ்வளவு கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து இந்த elastic வந்து எவ்வளவு கட் பண்ணணும் அப்படிங்கிற டவுட்டு கேட்குறாங்க. இந்த சைடு இது ஸ்டிச்சிங் பண்ணிடுறோம், இங்கேயும் இந்த அளவுக்கு ஸ்டிச்சிங் பண்ணிடுறோம். இப்போ இது எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இப்போ இந்த பேண்ட்டுக்கு elastic வந்து எவ்வளோ வைக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் டவுட் கேட்குறாங்க. இப்போ elastic வந்து இந்த பேண்ட்டுக்கு வந்து elastic கட் பண்ணணும். இந்த elastic எவ்வளோ வேணும் அப்படின்னா இங்கே தையல் தும்பு பிடிச்சிக்கோங்க, இந்த அளவு கழிச்சிட்டு இங்கே இருக்கிறது இந்த ரெடி அளங்க. இப்போ ஸ்டிச் பண்ணோன்னே இதுதான் ரெடி கிடைக்கும். எட்டே கால் இருக்குது. இப்போ எட்டே கால் அப்படின்னா இதை டபுள் ஆக்கிக்கோங்க. ஏன்னா ரெண்டு பேக் இருக்குது இல்லையா, அப்போ பதினாறரை. இப்போ இந்த பதினாறரையில் வந்து ஒரு இன்ச்சுக்கு வந்து கால் இன்ச்சு கழிச்சிக்கோங்க. அப்போ பத்துக்கு வந்து ரெண்டரை இன்ச்சு, ஆறுக்கு ஒன்றரை, அப்போ ரெண்டரையும் ஒரு ஒன்றையும் நாலு இன்ச்சு. ஸோ அப்போ மொத்தம் வந்து பதினாறரையில் வந்து நாலு இன்ச்சு வந்து elastic வந்து குறைக்கணும். இப்போ பதினாறு இன்ச்சு இருக்குது. ஒரு இன்ச்சுக்கு வந்து கால் இன்ச்சு elastic வந்து நம்ம குறைக்கணும். ஒரு இன்ச்சுக்கு வந்து கால் இன்ச்சு அப்படின்னா வந்து நாலு இன்ச்சு elastic குறைக்கணும். பதினாறு இன்ச்சு இருக்குது, நாலு இன்ச்சு குறைக்கணும். அப்போது பன்னெண்டரை இன்ச்சு elastic வரும். ஸோ இந்த பன்னிரெண்டரை இன்ச்சு இங்கேருந்து வச்சுக்கோங்க. எலாஸ்டிக்கில் elastic ஒரு சைடு கரெக்டாக கட் பண்ணிக்கோங்க.
இங்கேருந்து பன்னிரெண்டரை இன்ச்சு elastic எடுத்துக்கோங்க. பன்னெண்டரை இன்ச்சுக்கு ஒரு அரை இன்ச்சு கூட்டி கூட எடுத்துக்கோங்க. தையல் பிடிக்கணும் இல்லையா, அதனால் ஒரு அரை இன்ச்சு சேர்த்து எடுத்துக்கோங்க. இப்போ elastic வந்து இங்கேருந்து இவ்வளோ தான் எடுத்துருக்குறோம். பாதியிலேருந்து elastic எவ்வளோ எடுத்துருக்கோங்கிறது இதுதான் எலாஸ்டிக்கினுடைய அளவு. இப்போ இதை ரெண்டையும் ஜாயின் பண்ணும்போது தையல் தும்பு இவ்வளோ போயிடும். இப்போ நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது ஒரு ஒரு இன்ச்சு எக்ஸஸாக வரும். அப்போ அந்த இடுப்புக்கு தேவையான elastic வந்து இங்கே கரெக்டாக வந்துடும். ஸோ அப்போது ஒரு இன்ச்சுக்கு கால் இன்ச்சு அப்படிங்கிற கணக்கில் நீங்கள் பண்ணிவிட்டு ஒரு டோட்டலாக ஒரு இன்ச்சுக்கு கால் இன்ச்சுங்கிற அளவில் வந்து ஒரு ஆஃப் இன்ச்சு அப்படி குறைச்சிக்கோங்க. ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்கும் எலாஸ்டிக்கினுடைய அளவு. இதான் elastic வைக்கக்கூடியது. பத்து இன்ச்சு இருக்குது அப்படின்னா பத்து இன்ச்சுக்கு ரெண்டு இன்ச்சு கம்மி பண்ணுறது ஷார்ட்டாக உள்ள கணக்கு. பத்து இன்ச்சு லென்த்து elastic பத்து இன்ச்சு இருக்குது அப்படின்னா அந்த பத்து இன்ச்சுக்கு ஒரு ரெண்டு இன்ச்சு குறைக்கணுங்கிறது. அந்த மாதிரி ஷார்ட் இதை ஷார்ட்டாக பார்க்குறது அப்படி தான். ரொம்ப அக்யூரேட்டானா ஒரு இன்ச்சுக்கு கால் இன்ச்சு, டோட்டலாக வந்து ஒரு அரை இன்ச்சு கம்மி பண்ணிட்டா இதில் தைக்கிறதுல கொஞ்சம் எக்ஸஸ் ஆகும், அப்போ சரியாக இருக்கும். ஓகே, இந்த மாதிரி கட் பண்ணி பாருங்கள். இதுதான் elastic கட் பண்ணக்கூடிய மெத்தடும். ஓகே, மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.